ரேஷன்கடை துவரம்பருப்பை வச்சு இப்படி கூட செய்ய முடியுமான்னு இவ்வளோ நாள் தெரியாமல் போச்சே. ரொம்பவே புதுமையான அருமையான ரெசிபிங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்க வாங்க. ரேஷன் கடைகளில் கிடைக்கக்கூடிய துவரம் பருப்பு தாங்க நான் எடுத்திருக்கிறேன். இந்த துவரம் பருப்பை வச்சு நம்ம பல விதமான ரெசிபி செய்யலாங்க. நிறைய பேர் இந்த துவரம் பருப்பை வாங்காமல் கூட விடுவீங்க. ஆனால் இனிமேல் நீங்கள் வாங்காமல் விட மாட்டீங்க, கண்டிப்பாக வாங்குவீங்க. இந்த துவரம் பருப்பு பார்த்தீங்கன்னா 250 கிராம் அளவுள்ள மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இதை நம்ம இப்படியே செய்ய போகிறதில்ல, இதை நல்லா ஊற வச்சு தான் செய்யணும். நாம் எடுத்த ஒரு கப்பு துவரம் பருப்பை நான் 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. குறைஞ்சது 2 மணி நேரமாவது ஊறணும், அப்போ தான் நல்லா மைய அரைப்படும். இது தண்ணியை நம்ம வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் பருப்பு ஊற வைக்கும் பொழுது ஒரு 2 தடவை கழுவி தண்ணியை வடிச்சிட்டு அப்புறமா ஊற விடுங்க. இப்போ ஊறின தண்ணியை நான் வடித்து எடுத்துட்டேன். இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நான் பருப்பு அதிகமாக எடுத்ததுனால பாதி பருப்பு மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேங்க. மீதி பாதி நான் செகண்ட் பேட்ச் அரைக்க போகிறேன். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாங்க, பருப்புலேயே ஈரப்பதம் இருக்கும். அதனால் பார்த்து குறைவாக சேர்த்துக்கோங்க, தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். இது நீங்கள் ஃபஸ்ட்டு பேட்சில் மட்டும் சேருங்க, செகண்ட் பேட்சில் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அரை டீஸ்பூன் சீரக பொடி. உங்களுக்கு சீரக பொடி வேண்டான்னா ஓமம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். காரத்துக்காக அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன். இந்த மசாலா எல்லாமே நீங்கள் ஃபஸ்ட்டு பேட்சில் மட்டும் சேருங்க, ரெண்டாவது பேட்சில் சேர்த்திங்கன்னா அதிகமாகிடும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் எக்ஸ்ட்ராவாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்தேங்க. இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சமாக செய்கிறதுனால ஊற வச்சு அரைக்கிறேன். இதே நீங்கள் அதிகமாக செய்கிறீங்கன்னா பருப்பை நல்லா கழுவி வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் மிஷினில் கொண்டு போய் கூட அரைச்சிட்டு செய்யலாம். அரைச்ச துவரம் பருப்பை நான் மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டேங்க. மீதம் இருக்கிற பருப்பையும் இதே மாதிரி அரைச்சி மாற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நான் ரெண்டாவது பேட்ச் பருப்பையும் அரைச்சி சேர்த்துட்டேங்க. நீங்கள் கேட்பீங்க, இது என்ன கலர் இப்படி இருக்குது, இந்த கலர் இப்படி இருக்குன்னு. இதில் நம்ம மசாலா எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கோம், இதில் மசாலா சேர்க்காம அரைச்சிருக்கோம். எல்லாத்தையும் நம்ம ஒன்றா தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். இது கூட சேர்க்கறதுக்காக நான் பச்சரிசி மாவு அரை கப்பு எடுத்திருக்கேங்க. அதாவது 250 கிராம் கப்பில் தான் நான் துவரம் பருப்பு எடுத்தேன். அதே கப்பில் அரை கப்பு எடுத்திருக்கேன். சப்போஸ் உங்ககிட்ட பச்சரிசி மாவு இல்லைன்னா நீங்கள் பருப்பு ஊற வைக்கும் பொழுது அரிசியும் 1/4 கப்பு சேர்த்து ஊற வச்சுட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மாவை நம்ம மொத்தமாக சேர்க்க போகிறதில்ல, பாதி சேர்ப்போம். ஈரப்பதத்தை பொறுத்து மீதி சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா இந்த பதத்தில் கலந்து விட்டுக்கோங்க. நல்லா திக்காக வரணும். இதில் நம்ம சூடான எண்ணெய் சேர்க்க போகிறோம். அதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சூடுபடுத்தினதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை இதில் சேர்த்துறேன். எண்ணெய் சேர்த்த உடனே ஸ்ட்ரைட்டாக நம்ம அப்படியே அது மேலே கை வைக்காமல் சுற்றிரும் ஓரம் தள்ளி தள்ளி பிசைஞ்சிட்டு அப்புறமா கலக்க ஆரம்பிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்பூன் வச்சு கூட கலந்துக்கோங்க.
எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. நான் பிழியறதுக்காக இந்த omapodi அச்சு தான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த முறுக்கு குழலை நம்ம தடவி விட்டுடலாம். இந்த மாதிரி தடவுனதுக்கு அப்புறமா இந்த மாவு எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு மாவு கொஞ்சம் இலக்கமாக தான் இருக்கணும். அதுக்காக ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது. நம்ம கையில் எடுக்கிற அளவுக்கு இருக்கணும். நான் உங்களுக்கு பதம் காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி மாவு போட்டதுக்கப்புறமா பிழிஞ்சிங்கன்னா பாருங்கள், சூப்பராக ஈஸியாக வரும். எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். இப்படி அருந்து அருந்து வந்தாலும் பரவாயில்ல, இல்லை அருந்து போகாமல் வந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொரிக்கிறதுக்காக ஸ்டவ்வில் கடாய் வச்சு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்காங்க. எண்ணெயும் இப்போ நல்லாவே சூடாயிடுச்சு. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அப்படியே பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு ஒரு குழல் அப்படியே முழுசாக நீங்கள் பிழிஞ்சு விட்டுடுங்க. சுற்றி சுற்றி அப்படியே பிழிஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். புழிஞ்சு விட்ட உடனே நம்ம கரண்டியை போட்டு கலரக்கூடாதுங்க. ஒரு 10-15 செகண்ட் விட்டுட்டு அப்புறம் பரட்டி விடுங்க. இப்போ ஒரு 15 செகண்ட் ஆயிடுச்சுங்க. அப்படியே பரட்டி விட்டுறேன். இது நம்ம வட்டமாக எடுக்க வராது, கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பரட்டிக்கோங்க. ஏன்னா நமக்கு அருந்து அருந்து தான் வந்துச்சு. அருந்து போகாமல் வந்துச்சுன்னா உங்களுக்கு வட்டமாக எடுக்க வரும். சப்போஸ் உங்களுக்கு அப்படி வேணும்னு நினச்சிங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் மைதா மாவு இல்லைன்னா சோள மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே பொரிஞ்சு வந்துருச்சு. அதில் இருக்கக்கூடிய சலசலப்பும் அடங்கிடுச்சு, நிறமும் லேசாக மாறி இருக்குது. நான் எண்ணெய் வடியறதுக்காக வழக்கரண்டிக்கு மாற்றிட்டு எடுத்துக்கிறேன். நம்ம வட்டமாக சுற்றி எடுத்தாலும் அதை உடச்சி தான் சாப்பிடுவோம். அதனால் இப்படி இருக்கிறது நமக்கு ஈஸியாக இருக்கும். புடியறதுக்கு வந்து கையே வலிக்காது, ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும். வலைக்கரண்டிக்கு மாற்றிட்டு எண்ணெய் நல்லா வடிய விட்டுட்டாங்க. இப்போ நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இதே மாதிரி தான் மீதம் இருக்கிற மாவையும் நான் பிழிஞ்சு எடுக்க போகிறேன். பிழிஞ்சு பொரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ரேஷன் கடையில் கிடைக்கக்கூடிய துவரம் பருப்பை வச்சு அருமையான ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிட்டோம். இப்படி செஞ்சால் குழந்தைங்க கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்கங்க. ஈவினிங் டைமில் நம்ம கடைகளில் போயிட்டு காசை கொடுத்து ஸ்நாக்ஸ் வாங்காமல் இந்த மாதிரி பருப்பை பயன்படுத்தி செய்யலாம். இது என்ன காசு கொடுக்காம கிடைக்குதா அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் நமக்கு ரொம்ப குறைஞ்ச விலையில தாங்க கிடைக்கும். அந்த பருப்பை வந்து இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தலாம். பலவிதமான ஸ்நாக்ஸ் செய்யலாங்க. அதில் ஒரு ஸ்நாக்ஸ் தான் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக இருக்குது. நான் ஏற்கனவே டேஸ்ட் பார்த்துட்டேன். இப்போ உங்களுக்காக நான் சாப்பிட்டு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். மேலே கார்னிஷ்காக நான் கொஞ்சம் கருவேப்பிலை பொரித்து போட்டிருக்கேங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், சேர்த்து சாப்பிடும்பொழுது அருமையாக இருக்கும். அதுக்காக தான் நான் பொரித்து போட்டிருக்கேன். இப்போ டேஸ்ட் பார்த்துடலாமா? கலர் என்ன இப்படி இருக்குதுன்னு நினைப்பீங்க. நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம், அதனால் கலர் கொஞ்சம் இந்த மாதிரி தான் இருக்கும். கலர் லைட்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மிளகாய்த்தூள் சேர்க்காம நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆனால் மிளகாய்த்தூள் சேர்த்தா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் சாப்பிட்டு காட்டுறேன்.
நான் சாப்பிட்றதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ கரகரப்பாக நல்லா மொறுமொறுப்பாக இருக்குன்ட்டு. வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி மாவு தாங்க கூட சேர்த்துருக்கோம். மற்ற மசாலா எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. இதை நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எண்ணெயில் பொரித்து நாம் செஞ்சு கொடுக்கறது ரொம்பவே ஆரோக்கியம்தாங்க. இதை ஒரு வாரம் ஸ்டோர் பண்ணி வச்சு தினமும் ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.